ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. Sidhakkriya யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு பார்க்க போற தகவல் என்ன அப்படின்னா, இன்னைக்கு பிரத்யங்கரா வாராகி உபாசனை அப்படிங்கிறது அப்படியே பிரம்மாண்டமா ஆயிக்கிட்டு இருக்கு. எங்க பார்த்தா வாராகி விளக்கு, எங்க பார்த்தா வாராகி விக்கிரகம், பிரத்யங்கரா விக்கிரகம். திடீர்னு வந்து இவங்களை இவ்வளோ உபாசனை பண்ண வேண்டிய இது ஏன் வந்தது, எப்படி வந்தது அப்படிங்கிறது தெரியல. பண்ணணுமா அப்படிங்கிற கேள்விக்கான பதில். ஏன்னா இதை வந்து ஒருத்தர் ஒரு வாராகி சிலையை வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டாங்க, இதை நான் வச்சுக்கிட்டு உபாசனை பண்ணலாமா அப்படின்னு கேட்டதுனால இந்த தகவலை நான் உங்களுக்கு சொல்றேன். பிரத்யங்கரா வாராகி ரெண்டு பேருக்குமே மெயினா அவங்கள எதுக்காக நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கேட்டா, நம்மளுக்கு எதிரிகள் இருந்தால் அவங்கள நாம வந்து ஜெயிக்கிறதுக்காக இவங்களுடைய உபாசனை. மற்றபடி இதுல வந்து பிரம்மாண்டமா வேற எதுவும் இல்லை. மோட்சத்துக்கான வழி நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்லாம் கேட்டா இல்லை. இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டா, எதிரிகளை வெல்றதுக்காக. அந்த மாதிரி ஒரு தீராத பிரச்சனை உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க வழிபாடு பண்ணலாம். அதுவும் வீட்டுல வச்சுக்கிட்டு வழிபாடு பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. கோவில்ல வந்து நீங்க பிரத்யங்கராவியோ வாராகியோ அந்த காலகட்டத்துக்கு மட்டும், அந்த காலகட்டத்துக்கு போய் வா வாராகியும் பிரத்யங்கராவையும் நீங்க வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அதே மாதிரி உங்களுக்குள்ளேயே உங்க எதிரி இருக்கு, அதை நான் வந்து ஜெயிக்கணும், நான் நான் சொல்றதை நானே கேட்க மாட்டேங்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா, எனக்குள்ள நானே எதிரியா இருக்கேன் அப்படின்னும் பொழுது இவங்களை கண்டிப்பாக வழிபாடு பண்ணலாம். என்னை நல்வழிப்படுத்து, எனக்கு நல்ல புத்தியை கொடு, நல்ல எண்ணங்களை கொடு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா அவங்க கிட்ட கேட்டுக்கலாம். பட் எதுக்குமே இதை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்க வந்து கோவில்ல போய் வழிபாடு கண்டிப்பாக பண்ணலாம். எதிரிகளை கண்டிப்பாக அவ ஜெயம் பண்ணி கொடுப்பா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி.